வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான Winning கொடுத்துருந்தோம். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா பி போர்டு ஒன்பதாம் நம்பர் பி போர்டு ஜீரோ வரக்கான வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். இங்கே பாருங்கள், நம்ம கொடுத்தது பாருங்கள், ஒன்பதாம் நம்பர் கொடுத்தோமா ஏ போர்டில், பி போர்டில் ஜீரோ கொடுத்தோமா, சி போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்தோம். இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன கிடச்சாங்க, எட்நூற்றி ஒன்பது. அடுத்து இப்போ நம்ம கொடுத்த நம்பர் தொள்ளாயிரத்தி எட்டு. இதுதான் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ கொடுத்துருக்கோமா. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, இங்கேயும் நமக்கு அதே மெத்தட்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது எட் ஜீரோ எட்டு. நம்ம ஆல் போர்டில் என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், அஞ்சு எட்டு ஒன்பதுங்கிறது ரொம்ப அழகாக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். ஆல்மோஸ்ட் பக்கமாக நெருக்கிட்டோம். ஏன்னா காருண்யா ப்ளஸ்ஸாக பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படியாச்சும் Winning கொடுக்கணுங்கிற நோக்கம் தானே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. எப்படியாச்சும் நம்ம முன்னாடி முன்னாடி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம தெளிவாக கொடுத்தோம். அங்கே பாருங்கள், ஜீரோ நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கொடுத்துருக்கேன்னா ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ தான் வரும்னு எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால தான் கொடுத்தேன். அதனால தான் ஃபஸ்ட்டில் நம்ம ஜீரோ கொடுத்துருக்கோம், செகண்டு தான் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த எட்டாம் நம்பர் வந்து நம்ம சி போர்டில் கொடுத்துருக்கோம். ஆனால் ஏ போர்டில் அடிச்சா நான் எட்டு ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம நல்லா Winning தான். நமக்கு எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுத்த நம்பர் வந்து நம்ம இங்கே பாருங்கள், நம்ம நேற்று என்னதான் சொன்னோம், பி போர்டில் ஜீரோ வருதான்னு பாருங்கள், ரெண்டு அல்லது ஜீரோ வருதான்னு பாருங்கன்னு கொடுத்தோம். அது மாதிரி நமக்கு அடிச்சிருக்காங்க. என்ன போர்டு வைஸாக மாறினாலும் நம்ம கொடுத்த நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. போர்டு என்ன கொடுத்தாங்க, நம்ம கொடுத்த நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி எட்டுன்னு கொடுத்தோம், எட்நூற்றி தொன் ஒன்பதுன்னு வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் ஆல் போர்டு ரெண்டு நம்பர் ஒன்பது எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதுலேயும் குறிப்பாக பி போர்டில் ஒரு குறிப்பிட்ட நம்பர் வர வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி தான் ரெண்டு பக்கமுமே நம்ம பி போர்டில் ஜீரோ வரணுங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. அருமையான மெத்தேடு, அருமையான Winning. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வரும், நாளைக்கு Nirmal கம்பெனி தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காருண்யாவே ப்ளஸ்ஸே நம்ம இந்த அளவுக்கு எடுத்தோம்னா Nirmal கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட நம்ம இன்னும் பெனிஃபிட்டாக இன்னும் குயிக்காக எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பதினொன்றாம் தேதி பதினொன்று வெள்ளிக்கிழமை Nirmal கம்பெனியோட நானூற்றி இருபத்தி ஏழாவது குழுக்கள், சரிங்களா? இந்த நானூற்றி இருபத்தி ஏழாவது குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆனால் என்ன மாதிரி நம்பர் வர வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று, இதான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு Nirmal கம்பெனியில் இரநூத்தி பதினொன்றுன்னு ஆடினாங்க இல்லையா, இரநூத்தி பதினொன்று டபுள்ஸ் ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ட்ரா நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஏழு, நாலு ரெண்டு ஏழு, நாலு ரெண்டு ஏழு, நானூற்றி இருபத்தி ஏழு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, எட்நூற்றி ஒன்பது, சரிங்களா? எட்டு ஜீரோ ஒன்பது அப்படின்னு ஆடினாங்க. இதை கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை விட ஒரு பெஸ்ட்டான Winning நாளைக்கு இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்று, இரநூத்தி பதினொன்று, நானூற்றி இருபத்தி ஏழு, எட்நூற்றி ஒன்பது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டான ஒரு நம்பர் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கணக்கில் என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குது, அதுலேருந்து இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்ன மாதிரி நம்பருக்கு அதிகபட்சமாக வாய்ப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுக்கும்போதே நம்ம என்ன சொன்னோன்னா பி போர்டில் தான் எனக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு கொடுத்தோம், அது மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்ததே ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் ஓரளவுக்கு த்ரீ டிஜிட்டே கொண்டு வந்துட்டோம். பட் இருந்தாலும் நம்ம தனித்தனியாக பிரித்து கொடுத்ததுனால அது நமக்கு தெரியாமல் போச்சு. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நம்ம கொடுத்தது பி போர்டில் ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டு ஒன்பதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் சொல்லியிருந்தோம். எட்டு ஒன்பதுக்கான வாய்ப்புங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நடந்துச்சு. கண்டிப்பாக காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த அளவுக்கு ரொம்ப அழகாக ஸ்டடி பண்ணி கொண்டு வந்திருக்க பெரிய விஷயம். ஏன்னா போன வாரமே நம்ம க சூப்பராக கணிச்சிருந்தோம். போன வாரம் காருண்யா ப்ளஸ்ஸில் வந்து நமக்கு நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு அடிச்சிருந்தோம், நாற்பத்தி எட்டு அடித்தோம் போன வாரம் சூப்பராக. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு சூப்பரான Winning இருக்குது. அதில் நாளைக்கு குறிப்பாக என்ன வரக்கான வாய்ப்பு இருக்குது, நாளைக்கு வந்து Nirmal கம்பெனி இல்லையா, பதினொன்றாம் தேதி, அதே அதில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, அதே மாதிரி இரநூத்தி பதினொன்று, இதுலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து நானூற்றி இருபத்தி ஏழு, எட்நூற்றி ஒன்பது, இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா போன வார கணக்கே நமக்கு சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு கண்டிப்பாக நமக்கு அதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி நமக்கு ஏ போர்டு, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இதுதான் ஆடுவாங்க. நாலாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் நாலாம் நம்பர் வருதுன்னா நானூற்றி ரெண்டு அப்படின்னு வருது. சரிங்களா? ஏன்னா இங்கே பாருங்கள், நாலு ஜீரோ நாலு ரெண்டு ஜீரோன்னு வந்துருச்சா, அதே மாதிரி நாலு ரெண்டு ஆறுன்னு வந்துருச்சா, அப்போ நாலு ரெ நாலு ஜீரோ ரெண்டுன்னு வரணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரணும். சரிங்களா? உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். எனக்கு நாலாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், நானூற்றி ஒன்பதுன்னு வருது, நானூற்றி எட்டு, நானூற்றி ஒன்பது. அதே மாதிரி நானூற்றி ரெண்டு அப்படின்னு வரணும். நாலாம் நம்பர் தான் ஏ போர்டில் வரணும். ஏ போர்டில் பெண்டிங் நம்பரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் ஏற்கனவே வந்துருச்சு நாலாம் நம்பர். சரிங்களா? வேறு போர்டில் வேணால் நாலு நம்பர் பெண்டிங்கில் இருக்க தவிர, ஆனால் நமக்கு ஏ போர்டில் நாலு நம்பர் பெண்டிங்கில் இல்லை. எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். நாலாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பர் வரல அப்படின்னா ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆறாம் நம்பரும் நமக்கு இங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு பெனிஃபிட்டாக இருந்தாலும் கூட நமக்கு அது கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் ஒரு பத்து நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட்டு நாளைக்கு நீங்கள் ஆறாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு பெண்டிங் நம்பர் அதுதான் அதிகபட்சமான பெண்டிங் நம்பர். அதிகமாக மூணு போர்டு பெண்டிங் நம்பரும் ஆறாம் நம்பர் தான் இருக்குது. பட் ஆறாம் நம்பர் தான் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நாளைய பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா மூணு போர்டுங்கும் போது கட்டாயமாக மூணு போர்டில் ஏதாவது ஒரு போர்டாவது எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது ஆல் போர்டு அடிக்கிறதா இருந்தால் எடுத்து அடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நம்முடைய கணக்குலேயும் அதே மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ஆல் போர்டு போடுறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதுக்காக நாலாம் நம்பர் வராதுன்னு நம்ம சொல்லவே கிடையாது. ஏன்னா நாலு நம்பருக்கு வாய்ப்புனா ஜீரோவுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா. அடுத்து எட்டாம் நம்பர் வந்தால் நாலு நம்பர் வந்துடும். ஒன்பதாம் number maximum power power number, அது அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அந்த வகையில் இது வரக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பி போர்டில் நமக்கு இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எதுக்குங்க அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் அஞ்சாம் நம்பர் தான் சி போர்டில் பி போர்டில் வரணும் மாதிரி காமிக்குது. ஜீரோ அஞ்சு ஜீரோ அஞ்சு தான் காமிக்குது, வேறு எந்த நம்பரும் காமிக்கல. உங்களுக்கு இது அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுங்க. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட் சாய்ஸ் நாளைக்கு இருக்குது. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் சாரி பி போர்டில் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரணும். திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். நேற்று எப்படி ஜீரோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு அல்லது ஜீரோ வரணுமோ அதே மாதிரி இப்போ அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா எனக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோக்கு எட்டு எட்நூற்றி ரெண்டு நாடலாம், இல்லை ரெண்டு எட்நூற்றி ரெண்டு இல்லைன்னா இரநூத்தி எட்டு நடலாம். இந்த சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோக்கு ரெண்டு தான் வருது, ஜீரோ ஜீரோக்கு எட்டு தான் வருது, ஜீரோக்கு எட்டு ஜீரோக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஜீரோக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பக்கத்துலேயே ஜீரோ வரப்பில் எட்டாம் நம்பர் பக்கத்துலேயே வருதுங்கிறதுனால நம்ம அதை எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் நமக்கு பி போர்டில் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காரலாம். இது உட்காரலன்னா அஞ்சாம் நம்பர் உட்காரலாம். அஞ்சாம் நம்பர் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, செகண்ட் ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர், சரிங்களா? அதில் வந்து இதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர், செகண்ட் ப்ரையாரிட்டி நாலாம் நம்பர், அவ்வளோதான். ஏன்னா கண்டிப்பாக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். எப்படி சுற்றினாலும் Winning வந்து அந்த இடத்துல தான் விழுகணும். அதை தாண்டி வர வாய்ப்புகளே கிடையாது. அதனால் நீங்கள் தெளிவாக எடுத்துக்கங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது, நீங்கள் தெளிவாக பார்த்துங்க. அதே மாதிரி இப்போ அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எப்படின்னா ஜீரோக்கு அஞ்சு ஜீரோக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டு சி போர்டு எடுத்துகிட்டா எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் தாங்க திரும்ப திரும்ப காமிக்குது. வேறு என்னமோ வரல, வேறு எதுவும் வரல எனக்கு. ஏன்னா என்ன காரணம்னு தெரில. பட் ரெண்டாம் நம்பர் ரொம்ப தெளிவாக இருக்குது. பெண்டிங் நம்பரானால் கிடையவே கிடையாது, பெண்டிங்லாம் இல்லை. நமக்கு ஏற்கனவே ஒரு நாள் தான் ஆச்சு வந்து. ஆனால் நமக்கு திரும்ப ரெண்டாம் நம்பர் கிடைக்கணும்னு தான் தோணுது சி போர்டில்.
வேற எங்கேயும் இல்லை, சி போர்டில் தான் நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. ரெண்டாம் நம்பர் அதாவது ஆடுனா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு ஆடலாம், இல்லை நானூற்றி அறுபத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு ரெண்டுன்னு ஆடலாம், எப்படி வேணால் ஆடலாம். பட் இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ரெண்டாம் நம்பர் பேசிக்காக அந்த இடத்துல வைக்கணும், சரிங்களா? ரெண்டாம் நம்பர் சி வைக்கணும். அப்படி இல்லை ரெண்டாம் நம்பர் வைக்க முடியலன்னா மூணாம் நம்பர் வைப்பாங்க. ஏன் மூணாம் நம்பர் வைப்பாங்க? மூணாம் நம்பர் கொஞ்சம் தள்ளி விழுந்துச்சுனாக்கா நமக்கு ஒரு இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அது ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப எப்படி பார்த்தாலும் இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான சாய்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு ஏழாம் நம்பர் எது வாய்ப்பு இருக்கான்றதையும் பாருங்கள். ஏழாம் நம்பர் என்ன கணக்கில் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா, நாளைக்கு Nirmal கம்பெனி நானூற்றி இருபத்தி ஏழாவது குழுக்கள், அதில் நம்ம கொஞ்சம் அது மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது, அதனால தான் நம்ம கொண்டு வர தவிர இல்லைன்னா நாலு நம்பர் கொண்டு வரவே மாட்டோம், ஏழு நம்பர் கொண்டு வர மாட்டோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகிற கொஞ்சம் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. நம்ம கொடுத்தா எப்படி கொடுத்தாலும் நாலு நம்பருங்கிறது நாலு நம்பர் ரெண்டு நம்பர் அல்லது இப்போ ஆல்மோஸ்ட் மூணு நம்பர் கூட மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நாளைக்கு என்ன தாங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பருக்கான பெனிஃபிட் சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? ஆறாம் நம்பர் வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. நாலாம் நம்பர் வரணும், மூணாம் நம்பர் வரணும். எனக்கு இது இவ்வளோ வருது, இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்னால் ரெண்டாம் நம்பர் வரலாம். இதுக்குள்ளே தான் வருது. உங்களுக்கு கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.